பன்னீர் 65 செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்ன க்யூப்ஸாக வெட்டி தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். இது எதுக்காக தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன்னா, அப்போ தான் புளிப்பு ஏறாமல் இருக்கிறதுக்காக தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தண்ணியிலேருந்து பன்னீரை எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், கடலை மாவு ஒரு ஸ்பூன், காரத்துக்கு தகுந்தாப்புல வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன், அரை ஸ்பூன் கறி மசாலாத்தூள், கொஞ்சம் லெமன் சாறு, பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியை லைட்டாக இப்படி தெளிச்சிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு 5 நிமிஷம் நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டு ஊற வச்சுக்கலாம். 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் பன்னீரை. ரொம்பவே சூப்பரான பன்னீர் 65 ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.